வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் கார்ஸ்லி கோனிஸ்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கிற அண்ணாச்சி சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படி அண்ணாச்சி சூப்பர் மார்க்கெட்டில் என்ன ஸ்பெஷல் நீங்கள் எல்லாரும் கேட்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்தும் மற்றும் இந்தியாவிலிருந்தும் ஏற்றுமதி செய்யப்படுகின்ற தமிழ் பொருட்கள் அனைத்தும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு டைம் இல்லாட்டி கவலையே தேவையில்லை, ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அது ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், யூரோப்பாக இருக்கட்டும். நாங்கள் இன்றைக்கி அண்ணாச்சி சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் விற்கிறாங்கன்னு தான் இன்றைக்கெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீட்டுக்கும் கொஞ்சம் சாமானும் வாங்க போகிறோம். இப்போ நான் கடைக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஊரில் ஒரு கடைக்கு போனால் எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் கிடைக்குது. முன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிக்சி, கிரைண்டர், மற்ற தேங்காய் துருவுற மிஷின், மற்ற மண்பானை, மண்ணால் செஞ்ச உபகரணங்கள்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்படியே முன்னுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா முதலாவதே ப்ரொமோவில் தான் ஆரம்பிக்கிறோம். மேகி நூடுல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. 2 வாங்கினா 1 ஃப்ரீன்னு சொல்லி 7.50 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. அப்படியே மேகி நூடுல்ஸை பார்த்துட்டு அதுக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சா அல்வா, மருந்து வந்து பருப்பு பேக்கெட்டுன்னு சொல்லி அந்த ஐட்டங்களும் வச்சுருக்காங்க. ஆரம்பத்திலேயே ஸ்நாக் அந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது. வந்த உடனே முன்னுக்கே இதான் இருக்குது. அப்படியே இதை பார்த்துட்டு அப்படியே முன்னுக்கு இருக்கிற ஃப்ரிட்ஜில் என்ன சாமான் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பரோட்டா, மருந்து கொத்து ரொட்டிக்கு போன ரெடிமேட்டாக நைக்குன்னு வெட்டி வச்ச ரொட்டி, அந்த ஐட்டங்கள்லாம் இருந்துச்சு. என் கண்ணில் பார்த்தீங்கன்னா குல்ஃபி ஐஸ் வந்து மாட்டிட்டு, எனக்கு குல்ஃபி ஐஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என்னடா இங்கே குல்ஃபி ஐஸ் கூட விற்கிறாங்களான்னு சொல்லி அப்புறம் நம்மளும் 2-3 குல்ஃபி ஐஸையும் வாங்கிட்டு வேறு என்னென்ன மாதிரியான ஐட்டங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பரோட்டா இருக்குது, மருந்து வந்து நிறைய ஐட்டங்கள், இந்த டீப் ஃப்ரிட்ஜில் சாமான்கள், இந்த சூடுகாட்டி சாப்பிட்ற அந்த ரொட்டி அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டங்கள் அதுவும் முன்னுக்கே வச்சிருக்கிறாங்க. பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குல்ஃபி ஐஸ்கிரீம் கூட இருக்குது. நார்மல் ஐஸும் இருக்குது, அந்த குச்சி ஐஸ், மருந்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீமும் இருக்குது, குல்ஃபி ஐஸ்கிரீம்னு சொல்லி. பிறகு அதையும் பார்த்துட்டு பிறகு வேறு அங்கால என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துனாங்க. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வந்தோடனே முன்பக்கமே வந்து இந்த மண்பானையால் செஞ்ச உபகரணங்கள், மருந்து வந்து இந்த குறிப்பாக பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய விளக்காக இருக்கட்டும், மருந்து திருநூறு குங்குமம் சந்தனம் போடுற அந்த பாத்திரம், அந்த ஐட்டங்களாக இருக்கட்டும், அதுகளை வந்து முன்னுக்கே வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ உங்களோட கொண்டாட்டங்கள், மருந்து விரதங்கள், இல்லாட்டி எதுவும் தேவைகளுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட அந்த பொருட்களும் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஊர்லேயே எல்லாம் வெள்ளி பாத்திரங்களில் தான் பாவிக்கிறோம், என்ன வெளிநாட்டில் மண்பானையில் செஞ்ச பொருட்கள்லாம் இருக்கான்னு சொல்லி. ஆமாங்க, இங்கே எல்லாமே இருக்குது. மண் சட்டியிலேருந்து மண் பானையிலேருந்து எல்லா ஐட்டமும் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே இந்த ஐட்டத்தை சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கால இருக்கிற மீன் செக்ஷனுக்கு போனோம். மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தமிழ்லேயே எழுதி வச்சுருக்காங்க. வெள்ளை வவால் மீன் வந்து கிலோ 10.90, பிறகு வந்து கனவா வந்து 6.90, அதுக்கு பிறகு கருப்பு வவால் 7.50 கிலோ, பிறகு நெத்தலி 8.90, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வஞ்சரம் மீன் வந்து 7.50க்கு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் டீப் ஃப்ரிட்ஜ் மீன் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஊர் மீன்கள் எல்லாம் அங்கேருந்து வந்த மீன்கள் நீங்கள் எடுத்து சமைச்சு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இங்கால இறால், நண்டு அதெல்லாம் ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும், அங்கே மீன் ஐட்டங்களை வந்து தனியாக இன்னொரு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க.
<clears throat> Ice in my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. 'Cause I
அப்படியே மீன் ஐட்டம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நொறுக்கு தீனி ஐட்டம் எல்லாம் இருக்குது. முள்ளு முறுக்கு இருக்குது, மற்றது வந்து மிக்சர் ஐட்டம் இருக்குது, காரபூதின்னு சொல்லி இந்த இந்தியாவில் ஃபேமஸான இந்த நொறுக்கு தீனி சாமான்கள் எல்லாமே இருக்குது. பெரிய பாக்கெட் இருக்குது, சின்ன பாக்கெட் இருக்குது, ஒவ்வொரு ஒரு பிராண்டில் இருக்குது. ஸோ நம்ம அதையும் பார்த்துட்டு அங்கால வேறு என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். ஊரில் வந்து கடை வெளியே அந்த பெட்டி கடைகளில் தொங்கும்ல அதே மாதிரி தொங்க விட்டுருக்காங்க. அப்படி எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸ் ஐட்டங்களை வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஒரு பிராண்டு நூடுல்ஸ்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொத்திமீ நூடுல்ஸ் இருக்குது, அப்புறம் நம்மகிட்ட மேகி நூடுல்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த புல்டாக்குன்னு சொல்லுவாங்க அந்த நூடுல்ஸ் இருக்குது. அப்படி வெரைட்டி வெரைட்டியாக வந்து நூடுல்ஸ் ஐட்டங்கள் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு அப்படியே முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி டு ஈட்டுன்னு சொல்லி நீங்கள் இந்த பெட்டியை உடைச்சிட்டு ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிட்றது தான், அவ்வளோ தான் வேலை. பிரியாணி கூட இருக்குது பாருங்கள். வெரைட்டியாக அப்படியே 3 நிமிஷம் அப்படியே மிக்ரௌண்டுக்குள்ளே வச்சுட்டு ஹீட் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா பிரியாணி கிடைச்சிரும். அப்படியான ஐட்டங்கள்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. அப்படியே மற்ற பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் மசாலா ஐட்டங்கள் ஸ்டார்ட் ஆகுது. சமையலுக்கு மசாலா இல்லாட்டி எப்படி? ஒவ்வொரு ஒரு பிராண்டில் வந்து மசாலா வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா அப்படின்னு சொல்லி எல்லா விதமான மசாலாவும் ஒவ்வொரு ஒரு பிராண்டாக அப்படியே ஒவ்வொரு லைனுக்கு வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்கெட் ஐட்டம், குட் டேன்னு சொல்லி அந்த பிஸ்கெட், இதெல்லாம் இந்தியாவில் வந்து ஃபேமஸான பிஸ்கெட். இந்தியா பிஸ்கெட்டும் இருக்குது, இலங்கையில் கூடுதலான பிஸ்கெட்டுகளும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிஸ்கெட்டு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நைஸ் பிஸ்கெட், மாதிரி இந்த சாக்லேட் க்ரீம், இந்த நம்மளோட ஒரு பிஸ்கெட் எல்லாம் இருக்குது. நைஸ் பிஸ்கெட்டில் வந்து சின்னன் பெருசு எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்போண்டு சொல்லி இதுவும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம அதை வாங்குறதுக்கு நம்மளும் எடுத்துகிட்டு அதை சுற்றி பார்த்தோம். அதுக்கு அப்படியே முன்னுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்த மசாலா தட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவரெஸ்ட் பிராண்டில் இருக்கிற சகல மசாலா தூளும் இருக்குது. குறிப்பாக கரம் மசாலா இருக்குது பாருங்கள். நம்மட வீட்டிலலாம் இறைச்சி கறி வைக்கிறேன்டா கரம் மசாலா யூஸ் பண்ணாமல் வைக்கிறதே குறைவுன்னு தான் சொல்லணும். அப்படி கரம் மசாலா மற்றது வந்து இதுலேயும் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலான்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்படியே அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சக்தி தெரியும் உங்களுக்கு, பிராண்ட் வந்து சக்தின்னு சொல்லி சக்தி மசாலான்னு சொல்லி டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பிராண்ட்லேயே இருக்குது. உங்களுக்கு எந்த பிராண்ட் மசாலா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணீங்களோ அந்த பிராண்ட் மசாலா வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு எவரெஸ்ட் இருக்குது, சக்தி மசாலா இருக்குது, ஆச்சி மசாலா இருக்குது, விதவிதமான மசாலா ஐட்டங்கள் இருக்குது. எல்லா ஃப்ளேவரும் இருக்குது, சிக்கன் மட்டன் அப்படின்னு சொல்லி. அப்படியே மற்ற சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பிஸ்கெட் ஐட்டம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாச்சி பட்டர் பிஸ்கெட் இருக்குது. அதாவது அண்ணாச்சி பிராண்ட் இவங்களால் தயாரிக்கிற பிஸ்கெட். இதுவும் வேறு லெவலில் இருக்கும், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜகபோசா இருக்குது. திரிபோசா சாப்பிட்ருப்பீங்க, சமபோசா சாப்பிட்ருப்பீங்க, ஜகபோசா சாப்பிட்ருக்கீங்களா? ஜகபோசா இருக்குது. பிறகு அப்படியே இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு வகையான பிஸ்கெட்டுகள் தான் உங்களுக்கு சொன்ன மாதிரி. ஸோ நம்ம அதுலேயும் ஒன்று ரெண்டு நம்ம எடுத்துகிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு. பிறகு இங்கால என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். நைஸ் பிஸ்கெட்டில் உங்களுக்கு சின்னன்னு காட்டினேன்னு பாருங்கள், பெருசும் இருக்குது, ரெண்டும் இருக்குது, பெருசும் இருக்குது, சின்னனும் இருக்குது. சரி, நம்ம ஒரு பெருசு எடுப்போம்னு சொல்லி அதை அப்படியே எடுத்து கூடைகளை போட்டுட்டு நான் உங்களுக்கு சொன்ன அந்த ஒவ்வொரு மசாலா ஐட்டத்தில் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சி மசாலா இருக்குது. ஆச்சி மசாலாவை கண்டுட்டோம், அதுலேயும் உங்களுக்கு எடுத்து காட்டுவோம்னு சொல்லி இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சி மசாலா. ஆச்சி மசாலையும் உங்களுக்கு தெரியும், ஆச்சி மசாலாண்டா ஃபேமஸான ஒரு மசாலா. இதுலேயும் வந்து சிக்கன் ஃப்ளேவர், மட்டன் ஃப்ளேவர், மற்றது நிறைய நிறைய ஃப்ளேவர்கள் இருக்குது. நீங்களாம் சமைச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்கள் அதையும் வந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயத்தை தான் காட்ட போகிறேன். சாக்லேட். சாக்லேட்டுனா யாருக்கு தான் பிடிக்காது, அதுவும் டைரி மில்க்குன்னா சொல்லவா வேணும். அண்ணாச்சி சூப்பர் மார்க்கெட்டில் அது கூட விற்கிறாங்க. டைரி மில்க் இருக்குது, குல்ஃபி ஐஸ் இருக்குது. இதுக்கு வேலை என்ன வேணும்னு தான் சொல்லணும். டைரி மில்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலும் இருக்குது, மற்றது வந்து கேரமல் ஃப்ளேவர் போட்டதும் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இதை கூட வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு அதுவும் நம்ம வாங்கிட்டு பிறகு அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொக்கு ஐட்டம், ஊறுகாய் ஐட்டம், அந்த ஐட்டமெல்லாம் இருக்குது. தொட்டுக்கக்கூடிய ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் தொக்கு, எலுமிச்சை தொக்கு அதெல்லாம் இருக்குது. பிறகு பற்றிய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறுகாய் ஐட்டத்துலேயும் எல்லா வகையான ஊறுகாவும் இருக்குது. எலுமிச்சை ஊறுகாயாக இருக்கட்டும், மாங்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லி ஜெய் பிராண்டில் வந்து விதவிதமான ஊறுகாய் ஐட்டங்களும் சொல்லி வந்து இவங்க வச்சுருக்குறாங்க. ஸோ அதுவும் நம்ம எடுத்துகிட்டு பிறகு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஆர்எஸ் மார்க்லேயும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்லிக் பேஸ்ட், இது வந்து தெரியும் கூடுதலான ஆட்கள் சூஸ் பண்ணுவீங்க. கார்லிக் பேஸ்ட் இஞ்சி இதாக இருக்கும், உள்ளி பேஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த ஐட்டங்களும் வந்து வச்சுருக்குறாங்க. அப்படி எங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்வா ஐட்டம், சோனப்பப்படி ஐட்டம், அந்த ஐட்டங்களெல்லாம் வந்து பெட்டி பெட்டியாக வச்சுருக்காங்க. நீங்கள் யாருக்கும் அல்வா கொடுக்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வாங்கி கொடுக்க வேண்டியது தான். பிறகு இங்கால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொன்ன மாதிரி சோனப்பப்படி. சோனப்பப்படினா யாருக்கு தான் பிடிக்காது, சோனப்பப்படியும் வச்சுருக்குறாங்க. விதவிதமாக நிறைய ஐட்டங்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். நான் குறிப்பாக ஒன்று ரெண்டாக பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெளிநாட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுற தேங்காய் பால், பெட்டி பால். இங்கெல்லாம் ஊரில் மாதிரியெல்லாம் தேங்காயெல்லாம் திருவி பால் புழிஞ்சு சமைக்கிறதில்ல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி பால் மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ இப்படி தான் பேக் பண்ணி வரும் ஊரில் இருந்து நாங்கள் பாவிக்கிறது. இது தேங்காய் பால் பவுடர், இதுவும் கறிகளுக்கு நாங்கள் போட்டு பாவிக்கிறது. அதே மாதிரி டின்லையும் வரும், இந்த செமன் டின் மாதிரி இப்படி டின்னுகள்லேயே கூட அடைச்சி வரும்.
அப்படியே
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஊர் தூளுகள் இருக்குது. யாழ்ப்பாண கறித்தூள் இருக்குது, மற்ற கிங்ஸ் தூள் இருக்குது அப்படின்னு சொல்லி தூள் ஐட்டங்களும் இருக்குது. வெளிநாட்டில் எல்லாரும் யூஸ் பண்ணுற தூள் ஐட்டம் தெரியும் தானே உங்களுக்கு. அப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேன்சி ஐட்டங்கள் இருக்குது. ஊர் சோப்புகளாக இருக்கட்டும், ஊர் ஷெம்போக்களாக இருக்கட்டும், எண்ணெய் வகையாக இருக்கட்டும், அப்படி இப்படி நீங்கள் பாருங்கள் ஹமாம் சோப் இருக்குது. பிறகு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராணி சோப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதாணி இருக்குது, மருது வந்து வளையல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஊர் ஐட்டங்கள் எல்லாம் ஒரு இந்த ஊர் பேன்சி ஐட்டங்கள்னு சொல்லுவோம், அந்த ஐட்டங்கள் எல்லாம் ஒரு செக்ஷனுக்கு வச்சுருக்கிறாங்க. அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வத்திக்கா அந்த இது இருக்குது. அப்படியே மேலே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி டெட்டோல் இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு மேலே சொன்ன மாதிரி மீரா ஷெம்போ, அந்த ஊர் ஷெம்போ ஐட்டங்கள் அது கூட இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம இந்த ஐட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊர் பொன்ஸ் பவுடர் இருக்குது பாருங்கள். பேபி பவுடர் இருக்குது, போன்ஸ் பவுடர் இருக்குது, பரிஷூட் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெய்லாம் வச்சா முடி வளரும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த எண்ணெய் கூட இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து பொட்டு பாக்கெட் இருக்குது பாருங்கள், ஊர் ஒட்டு பொட்டு அந்த பாக்கெட் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகவத்கீதை கூட விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தாலேப்பர், விக்ஸ் மற்ற தலைக்கு அடிக்கிற டை இருக்குது. அப்புறம் அப்படி எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமகன் இருக்குது. இங்கே வெளிநாட்டில் காய்ச்சல் தலைவலி இருந்தால் இதுதான் நம்மளுக்கு மருந்து, சமகன். அப்புறம் அப்படியே அதை பார்த்துட்டு மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சாமி பூஜைக்கு தேவையான சகல ஐட்டம் இருக்குது. ஊதுபத்தியாக இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், விபூதியாக இருக்கட்டும், திரி ஐட்டமாக இருக்கட்டும், நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிற விரதத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் வந்து ஒரு இடத்துல வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அங்கால போய் இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்போம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நட்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. காஜுவாக இருக்கட்டும், பாதாம் பருப்பாக இருக்கட்டும், அந்த ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு ஒரு பிராண்ட்லேயும் இருக்குது. சின்ன பாக்கெட்லேருந்து பெரிய பாக்கெட் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கச்சான் பாக்கெட் வந்து இருக்குது. அப்படியே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஆர்எஸ் மார்க், இந்த ஃபேமஸான ஒரு மார்க் தான் அதுவும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கஜுவாக இருக்கட்டும், பாதாம் பருப்பு, கற்கண்டு அந்த ஐட்டங்கள் எல்லாம் சின்ன சின்ன பாக்கெட்டுகளும் இருக்குது. இதுவும் நீங்கள் இவங்கள்ட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படியே அதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தானிய வகண்டு நாங்கள் சொல்லுவோம், இந்த வரகு, திணை அந்த ஐட்டங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சுருக்குறாங்க. இப்படியான ஐட்டமும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணலாம், நேர்லையும் வந்து வாங்கி கொள்ளலாம். அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி இருக்குது பாருங்கள். பாக்ஸில் அடித்து நம்ம ஊர் நெத்தலி தெரியும் தானே, வேறு லெவலில் இருக்கும் நெத்தலி எல்லாம். ஸோ அது இருக்குது. அப்புறம் அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொன்ன அந்த நட்ஸ் ஐட்டங்கள் தான், அதுகளும் அங்கால பெட்டிகள் பாக்ஸுகளுக்குள்ள வந்து வச்சுருக்காங்க. மற்ற பிராண்டு நிறைய பிராண்ட் இருக்குது. அலிபாபா பிராண்டில் இருக்குது, டிஆர்எஸ் பிராண்டில் இருக்குது. அப்படி எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கர் இருக்குது. 1 கிலோவும் இருக்குது, 400 கிராமும் இருக்குது. அங்கர் வாங்கணும்னு சொன்னால் இங்கே வந்தாலும் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஜூஸ் ஐட்டங்களும் வச்சுருக்குறாங்க. மற்றது மைலோ இருக்குது பாருங்கள், நம்ம ஊர் மைலோ இருக்குது, அங்கர் இருக்குது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மொகு மொகுன்னு சொல்லி இந்த ஃபேவரட்டான ஜூஸ் அது இருக்குது. ஃபலூடா ஐட்டங்கள் இருக்குது எல்லா வகையான ஃப்ளேவர்லையும். பிறகு இந்த நன்னாரி சர்பத்து அந்த ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. மற்ற ஃப்ரூட்டி மேங்கோ ஜூஸ் இருக்குது பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஸ்ட், கார்லிக்ஸ் அந்த ஐட்டங்கள் கூட இவங்க வந்து விற்கிறாங்க. ஸோ அதுகளெல்லாம் வந்து இங்கே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ தூள்கள் அந்த ஐட்டமும் இருக்குது. நம்ம இங்கே வெளிநாட்டில் கூடுதலாக யூஸ் பண்ணுற டீஜி தூள், டிஜி தேயிலை தூள் அதுவும் இருக்குது. பெரிய பாக்கெட் இருக்குது, சின்ன பெட்டி இருக்குது, அந்த ஐட்டமும் இருக்குது. இன்னும் நிறைய வகையான காஃபி ஐட்டம் அதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டாக காட்டுறேன். அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அலிபாபா பிராண்டுன்னு சொல்லி அலிபாபாவோட பிராண்ட்லேயே வந்து நிறைய இந்த ஐட்டங்கள், அதாவது தூள் ஐட்டங்கள் அதெல்லாம் வச்சுருக்காங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அந்த தூள் இந்த தூள் இருக்குது. அப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஆர்எஸ் மார்க்கில் வந்து இங்கால வந்து பெரிய பாக்கெட்டுகள் கிலோ கணக்கில் 1 கிலோ அப்படி அந்த பாக்கெட்லேயும் இருக்குது. அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். பிறகு வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புருன்னு சொல்லி அந்த மார்க்கில் இருக்கிற காஃபி ஐட்டம், காஃபி பவுடர் அதெல்லாம் இருக்குது. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்கட்டி தானே போயிட்டு கூடைக்க விழுகுது வாங்குன்னு சொல்லி. ஸோ பனங்கட்டி ஒன்றும் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் இருந்து வந்த பனங்கட்டியும் விற்கிது. ஸோ அது வாங்கிக்கொள்ளலாம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை ஐட்டம் இருக்குது. சர்க்கரை ஐட்டமும் வந்து ஒவ்வொரு ஒரு பிராண்டில் இருக்குது. அரைச்ச சர்க்கரை இருக்குது, முழு சர்க்கரை இருக்குது. அப்படி வந்து ஒவ்வொரு ஒரு பிராண்டில் ஒவ்வொரு ஒரு சைஸு கிராமு அதுகள் இருக்குது வந்து. மற்றது போத்தல்லையும் இருக்குது பாருங்கள். சின்ன போத்தல் இருக்குது, பெரிய போத்தல் இருக்குது. ஸோ விதம் விதமாக வச்சுருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐட்டங்களும் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பொருட்கள் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நிறைய பார்த்துட்டீங்க, இன்னும் பார்க்குறதுக்கு இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம். அடுத்த பக்கம் வந்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து இந்த ஃபுல்லாக அந்த பயறு, கௌப்பி, கொண்டக்கடலை, உளுந்து அந்த வகை ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது வந்து. இதுவும் வந்து ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது. இப்போ நான் காட்டி கொண்டிருக்கிற வந்து டிஆர்எஸ் மார்க்கு அந்த பிராண்டில் இருக்கிற பொருட்கள் வந்து. அதே மாதிரி வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயம் உளுந்து, இந்தியாவில் விளம்பரத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, டிவிகளில் காட்டியிருப்பாங்க உதயம் உளுந்துன்னு சொல்லி. அந்த உளுந்து கூட இவங்க வந்து நேரடியாக இறக்குமதி செஞ்சு இங்கேயும் விற்று கொண்டிருக்காங்க. அது இருக்குது.
<clears throat> Ice in my veins, I've been driving.
அப்படியே இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பொட்டு கடலைன்னு சொல்லுவோம் இல்லை, அந்த மஞ்சள் கடலை வந்து அது இருக்குது. அதுக்கு அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து இந்த வேப்பம்பூ வடகம்னு சொல்லி இந்த வேப்பம்பூவில் இந்த செய்வாங்க, அந்த வடகம் கூட விற்கிறாங்க. இதெல்லாம் அரிய சாமான் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். அந்த ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. பிறகு அதை நம்மளுக்கும் வீட்டுக்கு கொண்டு எடுத்துட்டு பிறகு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஒரு அப்பளம் ஐட்டம் பிராண்ட் இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிராண்ட் பொருட்கள் மட்டும் விற்கல, எல்லா பிராண்ட்லையும் வச்சுருக்காங்க பொருள். அலிபாபாவாக இருக்கட்டும், டிஆர்எஸ்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எல்லா பிராண்டும் நீங்கள் எந்த பிராண்டை சமைக்கிறீங்களோ தெரியல, உங்களுக்கு பிடிச்சது வந்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாபாஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து மீன் மசாலா, மற்றது இந்த சிக்கன் மசாலா, அதுகளும் வந்து 1 கிலோ பெரிய பாக்கெட் வந்து அதுவும் வச்சுருக்கிறாங்க. அப்படியே இந்த ஐட்டங்களையும் நம்ம வந்து பார்த்துட்டு பிறகு அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்துனாங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நொறுக்கு தீனி ஐட்டம் திருப்பியும் இருக்குது பாருங்கள். மிக்சர் ஐட்டங்கள், மிக்சர்லேயே வந்து வகை வகையாக வந்து இருக்குது. ஒவ்வொரு ஒரு மிக்சர் ஐட்டங்கள் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே எங்கே பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மாவு ஐட்டங்கள், ரவை அந்த ஐட்டங்கள் வந்து வச்சுருக்காங்க.
அவிச்ச கோதுமை மா இருக்குது, புட்டுக்கு புட்டுமா இருக்குது, மைதாமா இருக்குது, அரிசிமா இருக்குது. சகல விதமான மாவு ஐட்டங்களும் வந்து அதுவும் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஒரு பிராண்டில் வந்து இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச பிராண்டில் கொண்டு போயிட்டு சும்மா தண்ணியை ஊற்றி நார்மலாக செய்கிற மாதிரி செய்ய வேண்டியதான். ஏன்டா இப்போ புட்டெல்லாம் அவிக்கணும்னு சொன்னால் ஆல்ரெடி மாவை அவிச்சே வச்சுருக்குறாங்க. ஈஸியாக புட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு இருக்குது, அப்படியே குழச்சிட்டு போட வேண்டியதான், அவ்வளோதான். எல்லாம் ஈஸியாக வந்துட்டு பாருங்கள். அதுக்கு இங்கால நான் உங்களுக்கு சொன்ன இந்த மைதா மா, இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைதா மா இந்தியாவில எல்லாம் ஃபேமஸான இந்த மா இதுகளில் வந்து நிறைய சாப்பாடுகள் செய்வாங்க. இதான் வந்து நான் சொன்ன அந்த ஒயிட் புட்டுன்னு சொல்லி வெள்ளை புட்டு செய்கிறதுக்கு மா எடுத்து குழச்சிட்டு போட்டால் சரி புட்டு வந்துடும் ரெடி. பிறகு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவும் இப்போ நீங்கள் பொருட்களை எடுத்துகிட்டு விலை தெரியாட்டி கவலையே பட தேவையில்லை. மிஷின் இருக்குது பாருங்கள், ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த பொருளுடைய விலை வந்து காட்டும். இதில் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 95 சம்னு காட்டுது. நீங்கள் விலை இல்லாத பொருட்களை வந்து இப்படி கடையில் 2-3 இடங்களில் வச்சுருக்காங்க. ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களோட விலைகளை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசிக்குண்டே தனியாக வச்சுருக்காங்க. அதுவும் தமிழ்லையே எழுதி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னி கைக்குத்து அரிசின்னு சொல்லி ஊர் அரிசி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புழுங்கல் அரிசி இருக்குது, சிவப்பு பச்சை அரிசி இருக்குது. ஊர் அரிசிகள் ஃபுல்லாக எடுக்கலாம். அதில் போத்தில் பார்த்தீங்கன்னா மொட்டை கருப்பன் அரிசி இருக்குது, உதயம் நல்லெண்ணெய் இருக்குது. அப்படியே உதயம் நல்லெண்ணெய்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாச்சி பிராண்டில் இருக்கிற நல்லெண்ணெயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தமான இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்னு சொல்லுவாங்க, அந்த நல்லெண்ணெய் இருக்குது. அப்படியே அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெய் ஐட்டம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வகையான நெய் ஐட்டம், அதுவும் ஒரு மாக்கில் சின்னன்லேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. அப்படியே எங்கேயாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிலோ 20 கிலோ அரிசி பேக்குகளும் இருக்குது. ஆகாஷ் பாசுமதி, மற்ற புழுங்கல் அரிசி அதெல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படியே இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊர் 17 இருக்குது பாருங்கள். ஜாக் மெக்ரல் பிடிஎம்னு சொல்லி தான் நாங்கள் கூடுதலாக பாவிக்கிற 17 ஐட்டங்கள். மற்ற எண்ணெய் ஐட்டம் இருக்குது, ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஐட்டங்கள் இருக்குது. அப்புறம் அதே கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாச்சி பிராண்டில் வந்து கோகனட் ஆயில் இருக்குது. அண்ணாச்சி பிராண்டுண்ட தேங்காய் எண்ணெய் வந்து அதுவும் இருக்குது. அப்படியே அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இட்லி அரிசியும் இருக்குது. இட்லி செய்கிறார்களுக்கு வந்து இட்லி அரிசியும் வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே அங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ காய்கறி செக்ஷனுக்கு வந்தாச்சு. மரக்கறி ஐட்டங்கள், புதினா இலை, மல்லி இலை, கொத்தமல்லி, அது இங்கே பாருங்கள் பனங்கிழங்கு கூட இருக்குது. ஊர் பனங்கிழங்கு, வெங்காயம், கருணக்கிழங்கு, மற்றது வந்து கச்சான், அந்த ஐட்டங்கள் இந்த ஊரில் இருந்து இங்கே வருது பாருங்கள். அரிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இங்கே வந்து இருக்குது. பிலாக்கோட்டை கூட இருக்குது பாருங்கள், பிலாக்கோட்டை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மரவள்ளி கிழங்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க காய்கறி இந்த விலைகள் வந்து போட்டில் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் உள்ள அவங்க பிரிட்ஜில் வச்சிருப்பினா இப்போ பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை அந்த ஐட்டங்கள், மற்றது பழங்கள் இருக்குது, அந்த ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் அங்கே வேலை செய்கிறாக்களை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து உடனே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து தருவாங்க. அப்படியே மரக்கறி ஐட்டங்களையும் பார்த்துட்டு பிறகு திருப்பி மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் வந்து சோயா மீட்டும் வந்து அதுவும் ஒரு பிராண்டில் இருக்குது. டிஆர்எஸ் பிராண்டாக இருக்கட்டும், மற்றது வேறு பிராண்டுகள்லேயும் வந்து சோயா மீட் ஐட்டங்களும் வந்து வச்சுருக்குறாங்க.
பிறகு அதுக்கு பிறகு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டுக்கடலை இதெல்லாம் சும்மாவே சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும். பொட்டுக்கடலையும் வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம அதை பார்த்துட்டு அப்படி எங்கால வந்து பார்த்திங்கன்னா நிடோ மாவு எல்லாமே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி வச்சுருக்காங்க. இது என்னடா பிரியாணின்னு பார்த்தா அண்ணாச்சி ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லி உங்களோட கொண்டாட்டங்களுக்கு தேவையான பிரியாணிகளும் வந்து இவங்கள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட சகல விதமான கொண்டாட்டங்களுக்கு வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி சொல்லி காம்போவாக வச்சுருக்கிறாங்க. அதுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னுக்கே நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி இந்த தேங்காய் திருவிழா மிஷின் எலக்ட்ரிக்கில் அது இல்லாமல் இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். பிறகு வந்து இந்த வர்ற கஸ்டமருக்கு வந்து டீ கூட கொடுக்குறாங்க. இந்த குளிருக்குள்ள வர்ற கஸ்டமருக்கு ஃப்ரீயாக டீ கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி ஒரு கப் குடிச்சிட்டு, மற்றது அண்ணாச்சி ஃபேமிலின்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஆஃபர் இந்த ப்ரோமோக்கள் வந்து போடுவாங்க. நீங்கள் அதுகளை பார்த்துட்டு வந்து வாங்கலாம். பிறகு வாசல்லையே வந்து ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி என்னென்ன ப்ரோமோக்கள், இந்த கிழமைக்கு என்னென்ன ப்ரோமோக்கள்னு போட்டிருப்பாங்க, அதுவும் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த பிரியாணி வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அதுவும் வந்து கதவுலேயே வந்து அந்த போஸ்டர் மாதிரி அடித்து ஒட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், மற்றது வந்து உருளைக்கிழங்கு அந்த ஐட்டங்களும் வந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கும் இந்த 5 கிலோ பேக் அதுகள் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே கைஸ், இங்கே கடையில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் உங்களை வந்து சுற்றி காட்டியிருந்தேன். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக அண்ணாச்சி பிராண்டில் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது இவங்களோட ஓன் பிராண்ட்லேயே. மருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிராண்டுகள் உங்களுக்கு தெரியும். டிஆர்எஸ் பிராண்டாக இருக்கட்டும், உதயம் அப்படின்னு சொல்லி நிறைய பிராண்டுகளில் பொருட்கள் இருக்குது. நீங்கள் வந்து நேர்லையும் வாங்கிக்கொள்ளலாம், மருந்து வந்து ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இவங்கள்ட்ட எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணின்னு சொன்னால் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து 55 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி ஃப்ரீ. மருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குறிப்பிட்ட இடம், அதாவது பாரிஸுக்குள்ளே அப்படி 30 கிலோமீட்டர் அந்த கடையை சுற்றி 30 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு டெலிவரி ஃப்ரீ. மறுபடியும் நீங்கள் யூரோப்பில் இருந்து கொண்டு ஆர்டர் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு வந்து தனி ரேட்டு. நீங்கள் வந்து அவங்களோட annachi.frனு சொல்லி அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். இன்டர்நெட்டில் ஒரு கொஞ்சம் விலை கூட, அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு கூட. மருந்து வந்து காய்கறி ஐட்டமாக இருக்கட்டும், மருந்து எல்லா தமிழ் பொருட்களும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ளே அட்ரஸ் போடுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாசல் லகார்லேருந்து ஒரு 10 நிமிஷம் வராது, காரில் பக்கத்தில் தான் இருக்குது. மாதிரி அங்கேருந்து பஸ் எடுத்தீங்கன்னா சாசல் லகார்லேருந்து 31 நம்பர் பஸ்ஸும் வருது இந்த இடத்துக்கு. அதுவும் வந்து 10-15 நிமிஷத்துல வந்துடலாம் கடைக்கு. கண்டிப்பாக வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாம் வந்து ஒரு சுற்றி பாருங்க. ஓகே இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லை ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.